வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் சத்தியமங்கலம் வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க, மிஸ் ஆகாமல். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பு சொன்னது போலவே 2014ஆம் காலகட்டத்தில் சத்தியமங்கலம் வனப்பகுதியை ஒட்டியிருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் இந்த தகவலை ஷேர் பண்ண நம்மளோட சப்ஸ்கிரைபர்னா ராஜேஷ் அப்படின்ற நண்பரின் தந்தைக்கு நடந்தது தாங்க இந்த அமானுஷ்ய சம்பவம். அவரோட தந்தைக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தில் இருக்கிற நாட்டு மாடுகளை வந்து மேய்ச்சிட்டு வர்றதாங்க இவரோட வேலை. அப்படி 2014ஆம் காலகட்டத்தில் இவர் அந்த கிடை மாடுகளை வந்து மேய்ச்சலுக்கு காட்டு பக்கம் ஓட்டிகிட்டு போவாருங்க. அப்படி போகிற இடத்துல மேய்ச்சல் வந்து அதிகமாக இருந்தால் அடுத்த நாளும் அதே இடத்துல மேய்க்கிறதுக்காக இரவில் வந்து தங்கி அதே இடத்துல மாடுகளை வந்து கிடை போட்டுட்டு அடுத்த நாள் வந்து எடுத்துகிட்டு மேய்ச்சலுக்கு போகிறது வழக்கங்க. அப்படி ஒரு நாள் இந்த ராஜேஷ் அப்படின்ற நண்பரின் தந்தை ரங்கசாமி வந்து கிடை மாடுகளை ஓட்டிக்கிட்டு சத்தியமங்கலம் வனப்பகுதியில் இருக்கிற கிராமத்து வழியாக அந்த காடுகளை நோக்கி போயிட்டுருக்காருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது மாலை ஒரு 4:45 5 மணி ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் மாடுகளை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு இளைப்பாறிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து இரவு நேரத்தில் மொபைல் டார்ச்சோட உதவியோடு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வனப்பகுதியை ஒட்டி போயிட்டுருக்காங்க. வனப்பகுதியை ஒட்டி போயிட்டுருக்கும்போதே அந்த கிராமத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிராமத்தில் வந்து மாடுகளெல்லாம் கிடைப்படாதுங்க, எல்லாமே பயிர் இருக்குது, நெல் பயிர் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லும் போது சரின்னு சொல்லிட்டு காடுகள் நோக்கி அவங்க ஓட்டிகிட்டு போகிறாங்க மாடுகளை. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் தாங்க இருக்கார். இவர்கிட்ட வந்து 28 மாடு இருந்திருக்குங்க, நாட்டு மாடுகள். இந்த மாடுகளை வந்து அவர் வனப்பகுதியை நோக்கி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போதே ஒரு முதியவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி அங்கே உள்ளே போயிட்டு வனப்பகுதிக்குள்ளெல்லாம் போகாத, ஃபாரஸ்ட்காரங்களோட தொல்லை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா, நான் வந்து வனப்பகுதிக்குள்ளே போகிறேன், நான் வந்து என்ட்ரன்ஸ்லேயே நான் வந்து மாடுகளை வந்து இன்றைக்கி பட்டி போட்டுட்டு வெடிஞ்சதுமே நான் ஒரு நல்ல இடத்த பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்றாருங்க. சரின்னு சொல்லிட்டு ரங்கசாமியும் வந்து அந்த வனப்பகுதி நோக்கி போயிட்டுருக்காருங்க மாடுகளை ஓட்டிக்கிட்டு. அப்போ மணி ஒரு 9 மணி போகலானதுனால இருட்டில் வேற எங்கேயும் போவேணான்னு சொல்லிட்டு ஒரு சமவெளியை பார்த்துறாருங்க. அந்த இடத்துல அவர் எடுத்துகிட்டு போன கயிற்று கட்டுலையும் தலைமையில வச்சு தூக்கிட்டு போயிட்டுருக்காருங்க. அந்த கூடாப்பு மாதிரி வச்சுட்டு அவங்க கூட வந்து மேய்ச்சலுக்கு இன்னொருத்தர் வருவாருங்க. மொத்தம் இந்த 28 மாடில் பாதி மாடு ரங்கசாமியோடது, மீதி மாடு வந்து அவங்க பக்கத்து வீட்டுக்காரருங்க. அவங்க வந்து மேய்ச்சலுக்கு வந்து ஒரு ஆளே வந்து வேலைக்கு வச்சுட்டாங்க. அவங்களும் இவர் ரங்கசாமி மட்டும்தான் போயிட்டுருக்காங்க 2 பேருமே. போயிட்டு ஒரு இடத்த குடிசையை வந்து போட்டுக்கிட்டு ரங்கசாமி வந்து தனியாக தூங்கிட்டு இருக்காருங்க. இன்னொருத்தர் வந்து இந்த பக்கம் தனியாக தூங்கிட்டு இருக்காரு காவலுக்காக. அப்படி தூங்கிட்டே இருக்கும்போது இரவு நேரத்தில் இவங்களோட பட்டியில் வந்து யாரோ வந்து உள்ள புதிய ஆள் வந்து உள்ளே வந்தால் மாடுகள்லாம் மிரளும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மாடுகளோட கழுத்தில் கட்டியிருக்கிற மணி சத்தங்கள் வந்து அதிகமாகுதுங்க. உடனே ரங்கசாமியும் சரி, அவர் கூட வந்த இன்னொருத்தரும் சரி, 2 பேருமே வெளியே எழுந்து வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. ஆனால் மாடு மட்டும் மிரண்டுட்டே இருக்கன்னும் போது, ஒருவேளை அது கண்ணுக்கு ஏதாச்சும் இந்த காட்டு விலங்குகள் ஏதாவது தென்படும் போல், இல்லை ஏதாச்சும் புது இடத்துனால மிரளுது அப்படின்னு சொல்லி 2 பேருமே பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த தீப்பந்தம் கொளுத்திக்கிட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு இருக்காங்க, ஏதாச்சும் மிருகம் ஏதாச்சும் வருதான்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல எதுவுமே வராதுக்கப்புறமா ரங்கசாமி போய் தூங்க ஆரம்பிச்சாருங்க. அடுத்து அவர் கூட வந்த விஜயன் அப்படின்ற நபரும் போய் தூங்க ஆரம்பிச்சாருங்க. 2 பேருமே தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக மாடுகளை வந்து அடித்தா எந்த அளவுக்கு மாடு வந்து கத்துமோ அந்த அளவுக்கு பயங்கரமாக மாடுகளை வந்து மிரண்டுக்கிட்டே கத்துதுங்க. உடனே இவங்களுக்கு வந்து இது சரியில்லையே, வேறு யாரோ மாடு திருடுறதுக்கு வந்துட்டாங்க போல், இந்த கறிக்காக வந்து மாடுகளை வந்து திருடிட்டு போகிறது அந்த பக்கம் அதிகமாக இருந்திருக்குங்க. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தூங்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தீப்பந்தத்தை வந்து தீ மூட்டிக்கிட்டு பட்டியவே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க, முழிச்சுக்கிட்டே இரவெல்லாமே. அதுக்கப்புறமும் அங்கேருந்து பக்கத்து ஊருங்க ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டு அங்கே மேய்ச்சலுக்கெல்லாம் மாட்டை விட்டுட்டு அங்கே தங்குறதுக்கு இடம் பார்த்தா அந்த எந்த இடமும் செட் ஆகலைங்க. பக்கம் வந்து ஒரு ஏரிக்கரை கூட இல்லை மாட்டுகளுக்கு தண்ணி வைக்கணும்னா. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தானே, நம்ம பழைய இடத்துக்கு நேற்று போன இடத்துக்கே போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போயிட்டு நேற்று போட்ட அதே இடத்துல பட்டிகளையும் போட்டுட்டு கட்டிலெல்லாம் ரெடி பண்ணி குடிசை ரெடி பண்ணி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க, சமைச்சு சாப்பிட்டு. அப்படி என்ன சமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சமைக்கிறாங்க. சமைச்சிட்டே இருக்கும்போது மாடுகள் வந்து மறுபடியும் மிரள ஆரம்பிக்குதுங்க. ஒரு 11 மணிக்கு தோராயமாகவே. 11 மணி முடிஞ்சதுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை எல்லாமே அந்த பட்டியோட சைடு வேலி இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலே தொங்க விட்டுட்டு தூங்குறாங்க. அப்போ சடனாக இவங்க தூங்கிட்டே இருக்கும்போது இந்த பாத்திரம்லாம் கீழே உருள்ற சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல எந்த உருவமுமே இல்லைங்க. ஆனால் பாத்திரம் மட்டும் கீழே விழுந்துட்டுருக்கு. ஒருவேளை மாடு தான் ஏதாச்சும் கொம்பு வச்சு கிளறி கீழே தள்ளி இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் அந்த குடிசைக்குள்ளே போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் போதே மறுபடியும் மாடுகள் வந்து பயங்கரமாக சத்தம் எழுப்புதுங்க. அந்த பாத்திரம்லாம் உருள்ற சத்தம் இன்னும் அதிகமாக கேட்குது. அவர் அந்த மொபைல் டார்ச் எடுத்துகிட்டு வெளியே வராமையே அந்த குடிசை வெளியே எட்டி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆண்மகன் வந்து அந்த பாத்திரங்களை வந்து உருட்டிட்டு இருக்கிறதா பார்க்குறாருங்க. ஒருவேளை விஜய் தான் பசியில் வந்து ஏதாச்சும் அந்த பாத்திரத்தை உருட்டிட்டு இருக்கானோன்னு சொல்லிட்டு, ஏட்டா விஜய் என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு சத்தம் விட்டுறாங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து எந்த சத்தமும் இல்லை. அந்த உருவம் அப்படியே காற்றுல மறைஞ்ச மாதிரி போயிடுது. அது அந்த உருவம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட போட்டிருக்கிறதுலேருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி ஒன்று இருக்குங்க. விழுதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அந்த மரத்தை நோக்கி வேகமாக அது காற்றுல பறந்துடுதுங்க. உடனே ஒரு இது ஏதோ தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தீப்பந்தத்தை கொளுத்திக்கிட்டு வெளியே வந்து தீ மூட்டி தானே வச்சுருக்காங்க, அந்த வெளிச்சத்திலே எடுத்துகிட்டு போயிட்டு விஜயனை எழுப்புறாருங்க. எழுப்பிட்டு கூட இருந்த அந்த விஜய் என்ற நண்பரை எழுப்பிக்கிட்டு அந்த ஆலமரத்தை நோக்கி போகிறாங்க. அந்த ஆலமரத்தான போயிட்டு அவர் இவர் விஜயங்கிட்ட எதுவுமே சொல்லலைங்க. ஒரு நிமிஷம் வாடாங்க, யாரோ ஆள் இருக்கிற மாதிரி இருக்குது, மாடுகளை ஏதாவது திருடிட்டு போயிடுவாங்களாட்டுங்க, துரத்தி விட்டு வந்தாலான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு அந்த ஆலமரத்தவே சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்காங்க. அப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. உடனே இவர் இருந்துக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, அது ஒரு ஆன்மா தான், நம்ம வந்து மாமிசம் சாப்பிட்டது தான் அதை நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. அவங்க அந்த வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற ஏரிக்கரையை ஓரம் தாங்க அந்த பிணங்களை வந்து புதைக்கிற வழக்கம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வீரப்பனால் வந்து சுட்டு கொல்லப்பட்டவங்க தாங்க இந்த இடத்துல வந்து ஆவியாக சுற்றிட்டு இருக்கிறதாவும், இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி யாரோ சொல்லி வாய் வழியாக வந்து தகவல் வந்திருக்குங்க இவருக்கு. உடனே இவர் வந்துட்டு இதெல்லாம் நினச்சிட்டு சரி விஜயங்கிட்ட சொல்ல வேணாம், விஜய் ரொம்ப பயப்படுறான்னு சொல்லிட்டு மறுபடியும் குடிசைக்குள்ளே போய் படுத்துக்கிறாருங்க. குடிசைக்குள்ளே போய் படுத்துக்கிட்டதுமே இவரோட குடிசைக்குள்ளே இவரை தவிர இன்னொருத்தர் வந்து பக்கமே படுக்கிற மாதிரி நல்லாவே ஃபீல் ஆயிருக்குங்க. இவர் அந்த குடிசையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பனை ஓலையை வச்சு தாங்க போட்டிருக்காரு. ஒரு 4 பனை ஓலையை வச்சு தான் மேலே தார்ப்பை வச்சு போட்டிருக்காரு. அந்த சத்தம் வந்து லைட்டாக கால் வச்சா பனை ஓலையில் சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லாவே கேட்குதுங்க, கூட யாரோ வர மாதிரியே. இவர் என்ன பண்ணுறாருன்னா, பொதுவாக இந்த கிடை போடுறவங்க எல்லாமே அவங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு திருநீர் எடுத்துகிட்டு போகிறத வழக்கங்க. அந்த திருநீர் எடுத்து கீழே போட்டுட்டு மறுபடியும் படுத்துக்கிறாருங்க. அப்பயும் அந்த குடிசையை சுற்றி யாரோ வந்து அழுந்துக்கிட்டே அப்படியே சுற்றுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்குங்க. வெளியே எழுந்து போகிறதுக்கும் இவருக்கு வந்து பயமாக இருக்குங்க. இருந்தாலும் வந்து மாடுகள் ஒரு வேளை திருடனாக இருந்து மாடுகள் காணாமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த ஓட்ட வெளிச்சத்திலே பார்க்குறாருங்க. ஆனால் ஒரு ஆண்மகன் வந்து அந்த குடிசையவே சுற்றி சுற்றி வந்துருக்குங்க. குடிசையை சுற்றுறது, அந்த பக்கத்து குடிசை என்ன போகிறது. ஒருவேளை இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, பக்கத்து குடிசையில் வந்து ஏன் நம்மளை மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, பக்கத்து குடிசையில் விஜயன் இருக்கானே அவனை எதுவும் பண்ணலையா அப்படின்னும் போது தான் தெரியுதுங்க. அவரோ போய் பார்த்தா அவர் வந்து பயத்தோடவே இருக்காருங்க. இவர் வெளியே எழுந்து போயிடுறாருங்க தைரியத்தை வர வச்சுக்கிட்டு. கூட வந்திருக்கான், அவனுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம தான் பதில் சொல்லணுமேன்னு சொல்லிட்டு அவர் டார்ச் எடுத்துக்கிட்டு வேகமாக வந்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டே, அதாவது கையில் வந்து ஒரு மணி இருக்கும் பார்த்தீங்களா, மாடு கட்டுற மணி, அதை வச்சுட்டு அதை சத்தம் போட்டுக்கிட்டே போகிறாருங்க பக்கத்து இதுக்கு. உடனே அவர் இருந்துக்கிட்டு உள்ளே வந்து அந்த குடிசையில் ஆண்மகனோட அல்ற சத்தம் கேட்குதுங்க. அது என்னென்னு போயிட்டு விஜயங்கிட்ட கேட்கும் போது, ஆனால் நீங்கள் தானே, நான் கூட பயந்துட்டேன்னா, யாரோ வந்து விஜயா விஜயான்னு என்ன கூட்ட மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து அப்படியே கீழே படுத்துக்கிட்டு, ஒருவேளை நீங்களாக இருந்தால் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்திருப்பீங்க, ஆனால் அது வெளியவே யாரோ சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குண்ணான்னு சொல்லிட்டு சரி விடுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரே குடிசையில் நாள் அதாவது விடிய விடிய வந்து முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. முடிச்சுட்டு பகல் டைமில் வந்து அந்த கிடையை வந்து விஜயங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நான் வீடு வரையும் போயிட்டு வரேன், இங்கேருந்து 10 கிலோமீட்டர் தானே, இதோ சரியில்லை கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது வெடிகாலையில் தாங்க போகிறாரு. வெடிகாலையில்னா ஒரு 5, 5:45க்கு மேலே போயிட்டுருக்காரு. போகிற வழியில் இந்த கத்தாழை மரங்கள் வந்து ரெண்டு பக்கமும் அதிகமாக இருக்குங்க. சைடில் ஒரு கொடித்தடம் மாதிரி மட்டும்தான் போகும். அப்படி போயிட்டுருக்கும்போது அந்த வனப்பகுதியிலேருந்து கீழே இறங்கி இவர் பின்னாடி யாரோ நடந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி நல்லாவே ஃபீல் ஆகுதுங்க. டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பி பார்க்குறாருங்க. பின்னாடி ஒரு ஆண்மகனோட உருவம் வந்து இவர் பார்த்ததுக்கப்புறம் அப்படியே மறைஞ்சிருதுங்க. மறைஞ்சதுக்கப்புறம் இவர் வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சாருங்க. கையில் வந்து ஒரு குச்சி மட்டும் தான் சும்மா வச்சிருக்காரு. அந்த முள்ளு எல்லாம் வந்து தடத்தில் வந்து தூக்கி போகிறதுக்காக ஒரு குச்சி வச்சிருக்காரு. வேக வேகமாக ஓடும் போது அந்த உருவமும் இவர் ஃபாலோ பண்ணிட்டு ஓடி வர மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து ஒரு ஆண்மகன் வந்து ரோட்டில் வந்து குறுக்கட்டி நிற்கிற மாதிரி நின்னதை பார்த்து அப்பயும் வெடிஞ்சிருச்சுங்க. ஆனால் அந்த வனப்பகுதின்றதுனால அந்த சூரிய வெளிச்சமே உள்ளே வரல, வனத்துக்குள்ளே இருட்டாகவே இருந்திருக்குங்க. அந்த இருட்டில் வந்து அனுமாகன்னு பார்த்ததும் இவர் பயத்தில் கத்திடுறாருங்க.
உடனே அந்த உருவம் அப்படியே மறைஞ்சிருதுங்க. ஆனால் அவன் இவர் ஃபாலோ பண்ணிட்டே வர மாதிரி இருக்குங்க. வேகமாக ஒரு வழியாக கீழே விழுந்து முட்டியெல்லாம் அடிபட்டு ஊருக்குள்ளே வந்துடுறாருங்க. ஊருக்குள்ளே இவர் ஓடி வரதை பார்த்துட்டு ஒரு பெரியவர் வந்து என்னாச்சுப்பா இவ்வளோ வேகம் ஓடி வரேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்ககிட்ட எதுவும் சொல்லிங்க, ஒன்றும் இல்லை பெரியவரேன்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் கிட போட வந்தவங்க தானே, எந்த இடத்துல பட்டி போட்டிருந்தீங்கன்னு கேட்கும்போது இவர் அப்படியே நின்றுட்டு மூச்சரிக்க வந்து இந்த இடத்துல ஒரு ஆலமரம் இருக்குல்ல அந்த ஏரிக்கரை நாங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னும் போது அப்போ தாங்க சொல்ல ஆரம்பிக்கிறாரு இந்த பெரியவர். இந்த பெரியவர் சொன்னதை கேட்டு இவருக்கு பயங்கரமான ஷாக் ஆகிடுச்சுங்க. அது என்னென்னா, வீரப்பனை வந்து பிடிக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து உழவு கொடுத்ததுனால அவங்கள வந்து கொன்னுட்டார் அவர். அப்படி கொன்னுட்டு அவங்க வந்து அவங்களோட ஆவி வந்து இன்ன வரைக்குமே அந்த ஆலமரத்தாண்ட தான் இருக்குது. அந்த ஆலமரத்தாண்ட தான் எல்லாருமே புதைச்சிருக்காங்க ஒரு 5 பேர். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ஆண்மகனோட ஆவி வந்து இன்னும் சுற்றிட்டு இருக்கிறதாவும், மேய்ச்சலுக்கு போன ஒரு சிறுமி வந்து அதே இடத்துல செத்து போனதாகவும் அந்த சம்பவம் நடந்து கரெக்டாக 3 மாத காலத்தில் ஒரு பெண்மணி வந்து அந்த இடத்துல வந்து மயங்கி விழுந்து அப்படியே செத்து போனதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கோயிலில் போயிட்டு இது மாதிரி சோழி போட்டு நாங்கள் பார்த்து கேட்டோம், இது வந்து இந்த ஆன்மாவோட வேலை தான், அந்த இடத்துல வந்து ஒரு கோயில் கட்டணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண நபரும் அதே அன்றைக்கி என்றைக்கு முடிவு எடுத்துகிட்டு போனாங்களோ அன்றைக்கி நைட்டே இறந்து போயிட்டதுனால அந்த கோயில் கட்டுற பணியும் விட்டுட்டு அந்த பக்கம் ஆடு மாடு எதுவுமே மேய்க்க போகிறது இல்லைங்க. நீங்கள் பக்கத்து, அதாவது இந்த பக்கம் இருக்கிறனால ஒரு 10-15 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிறனால உங்களுக்கு விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லி முடிக்கவும், ஆனால் அந்த ஆன்மாவால் எனக்கு எந்த தொந்தரவும் ஏற்படலையே, என்னை ஃபாலோ பண்ணிட்டு தானே வந்திருக்குன்னும் போது சொல்கிறாருங்க, உன் கையில் வந்துட்டு உங்களோட குலதெய்வத்தோட கயிறு கட்டியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் கிடை போட வரவங்களை வந்து இது வரைக்கும் கிடை போட வந்தவங்களுக்கு எதுவும் ஆனதில்லை, இந்த கிராமத்துலேருந்து போனவங்களுக்கு மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க, நீ தப்பிச்சது உன்னோட குலதெய்வத்தோட புண்ணியம்னு சொல்லி முடிக்கிறாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்கு கூட போகலைங்க. உடனே அந்த பெரியவரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஏரிக்கரையோரம் போயிட்டு அங்கே இருக்கிற விஜயனையும் அந்த மாடுகளையும் வந்து ஓட்டிகிட்டு வந்துடுறாருங்க அவங்களோட கிராமத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கமே வந்து கிடை போட போகிறதில்லன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.